Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருவோம். சில டைம் இந்த மாதிரி எடுத்து வச்சது அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, உப்பு வந்து மேலே தடவி வைங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உப்பு டப்பாவில் போட்டு வைங்க. இப்படி வைக்கிறதால தேங்காய் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் நம்ம சமையலுக்கெல்லாம் மாவு வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருப்போம். அரிசி மாவு, கோதுமை மாவு, மைதா மாவெல்லாம் மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதில் வந்து வண்டு, பூச்சி, புழு எல்லாம் கூட போயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு மிளகு எடுத்து மாவில் வந்து போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வண்டு பூச்சி எதுவுமே போகாது. இப்போ மூணாவது டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் நம்ம வந்து டீ போடுறதுக்கு தேயிலை வாங்கி வச்சுருப்போம். அது சுத்தமானது, கலப்படம் இல்லாததுன்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அந்த மாதிரி கொஞ்சமாக தேயிலையை உள்ளங்கையில் எடுத்து வச்சு தேய்ச்சி பாருங்கள். இப்படி தேய்க்கிறப்போ வந்துட்டு கையில் வந்து அதோட கலர் வந்து ஒட்டும். இந்த மாதிரி கையில் கலர் வந்து ஒட்டுச்சு அப்படின்னா இது வந்து கலப்படமானது. சப்போஸ் நீங்கள் ம தேயிலை எடுத்து இப்படி தேய்க்கிறப்போ கையில் வந்து கலர் ஒட்டலை அப்படின்னா அது வந்து கலப்படம் இல்லாமல் சுத்தமானதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். இப்போ அதை வந்து கையில் வச்சு தேய்ச்சிட்டு இதை வந்து ஒரு பேப்பருக்கு மாற்றிட்டு நான் கையோட கலர் வந்து பா பார்க்குறேன். லைட்டாக வந்து அதோட கலர் வந்து கையில் ஒட்டின மாதிரி இருக்குது. இது வந்து கலப்படமான தேயிலை தான். இப்போ நாலாவது டிப் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாதிரி செப்பல் box எல்லாம் வந்துட்டு ஒரு சூப்பரான ஆர்கனைசராக வந்து மாற்றிடலாம். கொஞ்சமாக டைம் எடுத்தீங்க அப்படின்னா போதும், க்யூட்டான ஆர்கனைசர் வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணிடலாம். இதை வந்து நிறைய பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து ஒரே ஒரு பர்பஸ்க்கு தான் எனக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி செப்பல் box எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு நான் வந்து என்ன இது வைக்கிறேன் அப்படின்னா, பத்திரிக்கையோட பின்பக்க அட்டை இருக்குல்ல, அந்த அட்டை தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுனால பத்திரிக்கையோட அட்டையை வந்து இதோட நான் பின் பக்கத்தில் வந்து வைக்கிறேன். இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு லைட்டாக வந்து கம் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா ஒட்டும். ஃபெவிகால் வச்சு பத்திரிக்கையோட அட்டையை வந்து நான் ஒட்டிக்கிறேன். அதிலே வந்துட்டு லைட்டாக இடம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு பேப்பர் எடுத்து வந்து ஒட்டிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறமா சைடில் வந்து கலர் பேப்பர் ஒட்டுறது உங்களோட விருப்பம் தான். எந்த மாதிரி கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஒட்டிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ப்ளூ கலரும் வயலட் கலர் பேப்பர் வந்து நான் எடுத்திருக்கேன். ரெண்டு கலர் பேப்பரையும் நாலு பக்கமுமே ஒட்டிக்க போகிறேன். உள் பக்கமாக நாலு பக்கமும் வயலட் கலர், ப்ளூ கலர் ரெண்டுமே வந்து ஒட்டிக்க போகிறேன். வெளி பக்கத்துக்கு வந்து வயலட் கலர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வயலட் கலர் பேப்பரை இந்த மாதிரி வெளி பக்கத்துக்கு ஒட்டிட்டு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியாச்சு. அதுக்கு போக பின்னாடி வந்துட்டு நான் வந்து எல்லோ கலர் பேப்பர் தான் என்னோட என்கிட்ட இருந்துச்சு. எல்லோ கலர் பேப்பர் வச்சு வந்து ஃபுல்லாக ஒட்டிட்டேன். நீங்கள் வந்து சேம் கலராக ஒட்டினீங்கன்னா இன்னும் பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து வெளியிலலாம் ஒட்டியாச்சு. மேலே வந்து நான் கிளிட்டர் ஷீட் வந்து வச்சு கவர் பண்ணிக்க போகிறேன்.
கிளிட்டர் ஷீட் வந்துட்டு வயலட் கலர் வந்து நான் எடுத்திருக்கேன். வயலட் கலரில் கிளிட்டர் ஷீட் இந்த மாதிரி மேலே ஒட்டிட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிரும். உள்ளுக்குள்ளே வந்து பார்ட்டிஷன் வைக்கிறதும் வந்து உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்ட்டிஷன் வந்து வச்சுக்கலாம். அப்புறம் மூடுறதோட உள் பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கத்துக்கு வந்து நான் எல்லோ கலர் ஷீட் வந்து ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு வந்துட்டு இப்போ நான் பார்ட்டிஷன் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியாச்சு. மேலே வந்து லேஸ் மாதிரி இருக்கிறத ஒட்டியிருக்கேன். பார்க்க வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்துட்டு அழகான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்துட்டு பேங்கிள்ஸ் அண்டு கிளிப்பு இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கூடவே நெயில் பாலிஷ் வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த மாதிரி செப்பல் பாக்ஸ் வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதை வச்சு க்யூட்டான ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.